அல்லேலூயா. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இந்த நாள்ல கூட அதிகாலை 5 மணி ஜெபத்துல தேவன் தாமே கிருபை ஜீசஸ் மினிஸ்ட்ரி முகாந்திரம் தேவன் தாமே நம்மளுக்கு ஒரு அற்புதமான காரியங்களை இந்த 5 மணி பிரேயர்ல ஆண்டவர் நமக்காக செய்து கொண்டிருக்கிறார். அல்லேலூயா. இன்னைக்கு 18வது நாள். ஆண்டவர் தாமே நமக்கு என்ன பண்றாரு? அற்புதமான வழிவாசல்களை நமக்கு திறந்து கொடுத்து இந்த 18வது நாளே தேவன் ஆசீர்வதிக்கும்படியாக எல்லா கண்களை மூடி ஜெபிப்போமா? அல்லேலூயா. ஆமென். நன்றி செலுத்துகிற ஆண்டவரே, இந்த நாள்ல கூட கர்த்தாவே விசேஷமா கூட இந்த 18வது நாள் ஆண்டவர் அதிகாலை 5 மணி ஜெபத்தை கர்த்தர் தாமே ஆசீர்வதிக்க வேண்டுமா கூட ஜெபிக்கிறேன்ப்பா. எங்களுக்குல்ல ராஜா, எங்களுக்குல்ல எல்லாம் தேவ நாமம் ஒன்று மகிமைப்படணும் ஆண்டவரே. இந்த நாள்ல கூட கர்த்தாவே அதிகாலையில எங்களோடு இணைந்து ஜெபிக்கிற குடும்பங்கள், ஆமேன், கிருபை ஜீசஸ் மினிஸ்ட்ரி யூடியூப் சேனல் மூலியமா ஜெபிக்கிற குடும்பங்களை தாமே 60 100 1000 ஆசீர்வதிங்க ஆண்டவரே. கர்த்தர் நாமம் ஒன்றே மகிமைப்படட்டும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். அல்லேலூயா. இந்த நாள்ல கூட கர்த்தருடைய வசனத்துக்கு நேரா நம்ம கடந்து போவோம். சங்கீதம் 91வது சங்கீதம் 10ஆம் வசனம் சொல்கிறது, ஆகையால் பொல்லாப்பு உனக்கு நேரிடாது, வாதை உன் கூடாரத்தை அணுகாது. அல்லேலூயா. இந்த நாள்ல கூட நம்ம அதிகாலையில ஆண்டவரை தேடும் போது நம்மளுக்கு பொல்லாப்பான காரியங்கள், வாதை என்கிற நோய்கள் நம்ம என்ன பண்ணாது, தொடாதபடி கர்த்தர் என்ன பண்ணுவார், நம்ம வாழ்க்கையில அற்புதங்களை செய்கிறவரா இருக்கிறார். அல்லேலூயா. அப்ப நம்ம வாழ்க்கையில வாதை என்பது வியாதியை குறிக்கிறது, பொல்லாப்பு என்பது பிசாசின் கிரிகைகளை குறிக்கிறது. ஆண்டவருடைய வார்த்தை சொல்கிறது, பொல்லாப்பான காரியங்கள் நம்ம வாழ்க்கையில வரும்போது ஆண்டவருடைய வார்த்தையின்படி ஆண்டவர் எனக்கு எல்லா காரியங்களையும் நடத்தி கொடுப்பார், அவரால் தான் அற்புதங்கள் செய்ய முடியும் என்று சொல்லி நம்ம விசுவாசத்தோட என்ன பண்ணணும், தேவ சமூகத்துல காத்திருக்கணும். 5 மணி ஜெபத்துல அனைவரும் இணைந்து நீங்க ஜெபிக்கும் போது ஆண்டவர்கிட்ட சொல்லணும், ஏசப்பா இந்த காலை வேளையில எங்க குடும்பங்களை உம்முடைய சமூகத்துல அர்ப்பணிக்கிறேன் ஆண்டவர், எங்க வாழ்க்கைக்கு விரோதமா பொல்லாப்புகள் நேரிடக்கூடாது, வாதை எங்க கூடாரத்தை அணுகக்கூடாது என்று சொல்லி நம்ம விசுவாசத்தோட ஜெபிப்போம். நம்ம ஜெபித்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு ஜெப விண்ணப்பத்தையும் கர்த்தர் கேட்டு நமக்கு பதில் கொடுக்கிறார் என்று விசுவாசிக்கிற ஒரு அல்லேலூயா சொல்லாமா? ஆமென். கர்த்தர் நம்ம ஜெபங்களே கேட்கிறார். இந்த அதிகாலை ஜெபத்துல கர்த்தரை தேடுகிறவர்களுக்கு ஒரு நன்மையும் குறைபடாது. விசுவாசிக்கும் போதுதான் கர்த்தர் நம்ம வாழ்க்கையில அற்புதங்களை செய்வார். அதுக்காக இந்த வசனம் சொல்கிறது, வாதை உந்தன் கூடாரத்தை அணுகாது. அல்லேலூயா. அது அடுத்த வசனம் சொல்லுகிறது, 7ஆம் வசனம், உன் பக்கத்தில் 1000 பேரும் உனது வலது புறத்துல 10,000 பேர் விழுந்தாலும் அது உன்னை அணுகாது. உனக்கு விரோதமா எத்தனை ஆட்கள் எழும்பினாலும் அது உன்னை அணுகாது. ஏனென்றால் தேவன் நமக்கு அடைக்கலமா இருக்கார், கோட்டையா இருக்கார், தஞ்சமா இருக்கார். அதனால பிரியமான சகோதர சகோதரிகளே, எங்களோடு இணைந்து ஜெபிக்கிறவங்க, கிருபை ஜீசஸ் மினிஸ்ட்ரி முகாந்திரம் யூடியூப் சேனல் மூலியமா ஜெபிக்கிற அனைவரையும் கர்த்தர் தாமே வாதை உங்கள் கூடாரத்தை அணுகாது என்று விசுவாசத்தோட 5 மணி ஜெபத்துல நீங்க ஜெபிங்க. கர்த்தர் உங்க வாழ்க்கையில மிராக்கல் செய்வாராக. God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென், ஆமென், ஆமென்.